சிற்றெஞ்சிறுகாலே வந்துன்னைச் செய்வித்தும் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்தொன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றைப் பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேள் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கேனாம் ஆச்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் பொருள் கண்ணா அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம் அதற்கான காரணத்தை கேள் பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தைக் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே நீ தரும் சிறு பொருட்களுக்காக அணிகலன் முதலானவை இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும் எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும் உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டாம் இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு ப்ளீஸ் லைக் ஷேர் காமெண்ட் சப்ஸ்கிரைப்